ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்குறது அடிஸ் அபாபாவில் நான் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் தான். ஏர்போர்ட்லேருந்து நான் இப்போ ஹோட்டல் போயிட்டுருக்கேன். பாருங்கள், இதே ஹோட்டலுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க ரோடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு இந்த ரோடை மட்டும் காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இதில் ஆட் பண்ணியிருந்தேன். ஹோட்டல் நேம் வந்து ஷெரட்டன் அடிஸ் லக்ஸரி கலெக்ஷன் அப்படி சொல்லுவாங்க. 5 star hotel. நிறைய டைம் இந்த ஹோட்டலில் நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். இது இந்த ஒரு ஒரு டைம் போகிறப்போ ஒரு ஒரு மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி, அதனால தான் இந்த டைமை நான் வீடியோவில் கவர் பண்ணுறேன். இது என்னன்னு தெரியல, ஃபுல்லாக போலீஸாக நிற்கிறாங்க. போலீஸு செக்யூரிட்டிஸ் எல்லாம் அங்கங்கே நிற்கிறாங்க. இதை பாருங்கள், இது என்ட்ரன்ஸு, ஹோட்டலோட என்ட்ரன்ஸு. செக்யூரிட்டி செக்காக வெயிட் பண்ணுறோம். எல்லா காரையும் செக் பண்ணுவாங்க. அது மாதிரி எங்கள் காரையும் செக் பண்ணி முடிச்சுட்டு இப்போ உள்ளே விட்டாங்க. நம்ம ஹோட்டலுக்குள்ளே போகிறோம். இந்த நம்ம ரிசப்ஷன் என்ட்ரன்ஸ். எங்கே பார்த்தாலும் செக்யூரிட்டியாக இருக்காங்க, என்னன்னு தெரியல. உள்ளே போய் செக் பண்ணால் தான் தெரியும். ஒரு வழியாக வண்டியிலேருந்து இறங்கி உள்ளே போகிறேன் நான். இது வந்து கார் பார்க். இந்த சைடு ரோஸ் பாருங்கள், எல்லாம் ஒயிட் ரோஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, செக்இன் பண்ணிட்டு இது ரிசப்ஷன்னு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. செக்இன் பண்ணேன். அப்போ ரிசப்ஷனில் கேட்டவங்க சொன்னாங்க, மலேசியா பிரைம் மினிஸ்டர் ஸ்டே பண்ணியிருக்காரு ஹோட்டலில், அதனால தான் அவ்வளோ செக்யூரிட்டின்ட்டு. நமக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது நான் வந்து ரிசப்ஷன்லேருந்து என்னோடய ரூமுக்கு போகிறேன் நான் லிஃப்ட்டில். ஸோ தேர்ட் ஃப்ளோரில் 364 ரூம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த தேர்ட் ஃப்ளோரில் தான் மலேசியன் எம்பசி இருக்குது. உள்ள பிரைம் மினிஸ்டர் இருக்காரான்னு தெரியல, அநேகமாக இருக்க மாட்டார். ஆனால் யாரையும் வெளியே காணோம். ஸோ இதேக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கான்ஃபரன்ஸ் ஹால்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே தான் மீட்டிங் தான் நடக்கும். ஸோ அங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது. சான்ஸ் கிடச்சிச்சின்னா நம்ம பார்க்கலாம். இப்போ என்னோடய ரூம் நம்பர் 364 வந்துட்டேன் நான். பாருங்கள், ரூம் டோர் திறந்தோடனே ஒரு வாஷ்ரூம் இருக்கும். Soap, body wash, conditioner, shampoo எல்லாம் வச்சுருப்பாங்க.
பாத் டப்பு கூட இருக்கும். இந்த ஹோட்டலில் ஸ்விம்மிங் பூலெல்லாம் சூப்பராக இருக்கும். அது மாதிரி சீசன் அதனால் ரோஸ் கூட நல்லாயிருக்கும். டைம் இருக்கிறப்போ நான் போய் காட்டுறேன். ரோஸ் லாஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. இந்த டைமும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரூமில் இது வார்ட்ரோபு. வார்ட்ரோப்பில் அயனிங் டேபிள், ஒரு அயன் பாக்ஸ் வச்சுருக்காங்க. அது மாதிரி ரூம் ஸ்லிப்பர்ஸ், லாண்ட்ரி பேக் அதுவும் இருக்குது கீழே. அடுத்துல நைட் க்ளோத்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் ஹேங்கர்ஸ் இருக்குது. அப்புறம் ஒரு லாக்கரும் இருக்குது. பார்த்திங்கன்னா tea, coffee, milk powder, sugar எல்லாம் வச்சுருக்காங்க. மாதிரி கீழே ரெஃப்ரிஜரேட்டர் இருக்குது. இது ஆட்டோமேட்டிக் ரெஃப்ரிஜரேட்டர். நம்ம செக்இன் ஆனால் திறந்துடும். இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம காசு பே பண்ணி தான் எடுக்கணும். இது ப்ரைஸ் லிஸ்ட் மேலே வச்சுருப்பாங்க, ஃப்ரீ கிடையாது இது. ஒயின் கிளாஸு, வாட்டர் குடிக்கிறதுக்கு கிளாஸு, அப்புறம் வாட்டர் பாட்டில் எல்லாம் வச்சுருக்காங்க. ரூமில் பார்த்தீங்கன்னா டிவியில் என் பேரை போட்டு welcome note இருக்குது. அது மாதிரி இங்கே welcome fruit kit கொடுத்துருக்காங்க. Banana, grapes, kiwi, apple, orange இருக்குது. இது ரூம்லேருந்து பால்கனி வியூ எப்படி தெரியுது பாருங்கள். இதை பாருங்கள், போலீஸ் போகிறாங்க, செக்யூரிட்டி. ஸோ கீழே போய் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நிறைய செக்யூரிட்டி இருக்காங்க. பிஎம் பார்க்க முடிஞ்சதுன்னா நான் காட்டுறேன். இப்போ பிஎம் கிளம்புறாரு அப்படி சொன்னாங்க. பாருங்கள், கரெக்டாக நம்ம போகிறப்போ அவர் கிளம்பவும் வாய்ப்பு கிடச்சிது பார்க்குறதுக்கு. ரொம்ப சிம்பிளாக இருந்தார். இது இவ்வளோ சிம்பிளாக இருக்கும்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கூட நின்று ஃபோட்டோ எடுத்துருந்துருக்கலாம். அவர் கிளம்புறாரு இப்போது. Malaysian prime minister. Car number பாருங்கள், நம்பரே இல்லை, மலேசியன் எழுதியிருக்கு. லாஸ்ட் இயர் நான் கென்யா போயிருந்தேன். அங்கே ஸ்டே பண்ணியிருந்தப்போ நான் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலில் இவர் ஸ்டே பண்ணியிருந்தார். அப்போது நிறைய செக்யூரிட்டி இருந்தாங்க. ஸோ நான் அந்த லெவலில் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கே அந்த அளவுக்கு இல்லை. இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துருந்துருப்பேன் கேட்டுட்டு. எவ்வளோ வண்டிங்க போகுது பாருங்கள். எஸ்கட் அவர் ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு இப்போது. 2 டேஸ் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தார். அந்த 2 டேஸும் நிறைய போலீஸ் எல்லாம் இருந்தாங்க.
ஆனால் பார்க்க முடியல, எப்போ வெளியே போகிறாரு, உள்ளேயே இருந்தாரான்ட்டுலாம் தெரியல. ஆனால் இன்றைக்கி கரெக்டாக இப்போ எப்படியோ ஏர்போர்ட்டுக்கு போகிறப்போ ஏதாச்சும் நானும் பார்க்க சான்ஸ் கிடச்சிச்சு. இத்தனை வண்டி போகுது பாருங்கள், எல்லாம் அவர் கூட வந்த டெலிகேட்ஸு, இன்னும் ஒரு குரூப் இருக்கிறாங்க, எல்லாரும் போல்.
We should go because you are going the same way to the airport. So I'm going the same
யாருமே ஃபோட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க எதுவுமே சொல்லலை. ரொம்ப ஃப்ரீயாக அலோவ் பண்ணாங்க. அவரும் ரொம்ப சிம்பிளாக இருந்தார். இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க ஃபாலோ பண்ணிட்டு போகுது.
ቴዲ
பாருங்கள், வெளியே எல்லா இடத்துலையும் ரோட்லெல்லாம் கூட welcome போட்டு பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போது அவர் போயிட்டார். இப்போது அதனால் வெளியே கார் பார்க் பக்கத்தில் அப்படியே ஜஸ்ட்டு நடந்து அங்கே இருக்க ரோஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒயிட் கலரில் பார்க்குறது எல்லாமே ரோஸ், ஒயிட் ரோஸு, இதெல்லாமே ரோஸ் ஃப்ளவர்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. இதே ஹோட்டலில் லாஸ்ட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் நான் ஸ்டே பண்ணியிருந்தப்போ இவர் பிரபுதேவா கூட இருந்தார். அவர் கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன். இப்போது இவரையும் ப்ரைம் மினிஸ்டரையும் பார்த்தேன். ரொம்ப லக்கி. இது வந்து ரிசப்ஷனில் அவங்க ட்ரெடிஷ்னல் வேலை காஃபி சர்வ் பண்ணுற டேபிள் வச்சுருக்காங்க. நம்ம ஈவினிங் 3 to 4 வந்தால் ஃப்ரீயாக காஃபி கொடுப்பாங்க. நம்ம இப்போ வெளியே போய் பார்ப்போம். ஒரு நல்ல பெரிய ஃபவுண்டன் இருக்கும். அப்புறம் ரோஸ் எல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. இங்கே தான் ஃபவுண்டனு. நிறைய கல்யாணம், அது ரொம்ப பணக்கார வீட்டு கல்யாணம்லாம் இங்கே நடக்கும். சில நேரம் பார்க்க சான்ஸ் கிடைக்கும். பாருங்கள் ரோஸ் எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இப்போது நவம்பர் மாதம் இது. பகலில் வந்து செம்ம வெயில் சூடு, நைட்டு சரியான குளிர். நான் சம்மராக இருக்குன்னு நினச்சிட்டு ஷொட்டரு ஜாக்கெட் எதுவும் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். அதனால் பயங்கரமாக கோல்டு பிடிச்சிருச்சு. பாருங்கள் ஷவர், இது ஃபவுண்டன், வாட்டர் ஃபவுண்டன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இது இந்த சீசனில் வந்திங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் பார்க்கலாம். ஸோ இது குட்டி குட்டி பூக்கள் அது மாதிரி. இதுக்கு ஆப்போசிட் சைடில் இங்கேருந்து ஸ்விம்மிங் பூல் போகிற வழியில் ஃபுல்லாகவே ரோசஸாக தான் இருக்கும்.
பாருங்க, எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த ஹோட்டலில் ஒரு நாள் ஸ்டே பண்ணுறதுக்கு $300 ஆகும் வித்தவுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு. வித் பிரேக்ஃபாஸ்ட் போடுறப்போ ஆல்மோஸ்ட்டு உங்களுக்கு $350 கிட்ட வரும். நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு 24,000 25,000 ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன் ஒன் நைட்டுக்கு. நான் எப்போ அடிஸ் அபாபா வந்தாலும் இந்த ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணுவேன். நிறைய ஸ்டார்ஸு, நம்ம தமிழ் ஸ்டார்ஸ் எல்லாம் வந்தால் கூட இங்கே ஸ்டே பண்ணுவாங்க. அதனால இந்த ஹோட்டலுக்குள்ளே ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட், ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே இருக்குது. இது ஒரு பியூட்டிஃபுல் வியூ. இங்கேருந்து பார்த்தோன்னா அப்படியே அந்த ஹோட்டல் ஃபுல்லாக அந்த பில்டிங்கை ஃபேஸ் பண்ணி பார்க்கலாம். இது அந்த ஹோட்டலோட வியூ அப்படி பா ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இது ஒரு ஃபவுண்டனு. அதுக்கப்புறம் இது வந்து இதுக்கு மேலே இன்னும் பெரிய ஃபவுண்டன் இருக்குது.
Gibson.
இப்போ நம்ம ஸ்விம்மிங் பூல் சைடு போகலாம். இப்போ இங்கேயே பாருங்கள் எவ்வளோ ரோஸ், இது எல்லாமே ஒயிட் கலர் ரோஸ். அது ரொம்ப பெருசாக இருக்குது. கேமராவில் எவ்வளோ எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்துட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கலர்ஸாக இருக்குது. லாஸ்ட் டைம் இப்படி தான் எதாச்சியா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிரபுதேவா இருந்தார் இது பக்கத்தில் தான். அப்புறம் அவரை பார்த்துட்டு எனக்கு ஒரு டவுட் ஆகிடுச்சு. போய் கேட்டப்போ தான் அவர் ஆமாம் நான் தம்பி நான் தான் சொன்னார். அப்புறம் அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இந்த வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து நம்ம அந்த பில்டிங்கை ஃபோட்டோ எடுக்கிறப்ப. இதை பாருங்கள், இங்கேருந்து அந்த ரோஸ் பிளான்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இது அப்படியே நம்ம அந்த ஸ்விம்மிங் பூல் போகிற வரைக்கும் வச்சுருப்பாங்க. எல்லாம் ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய ரோஸ், ஒரு கையை விட பெருசாக இருக்கும். அதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். லெஃப்ட் சைடில் கீழே ஸ்விம்மிங் பூல் தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லெஃப்ட் சைடு. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போனால் ரெண்டு சைடும் இருக்குது rose. Left side right side ரெண்டு சைடும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், full red rose right side.
Can we get it?
Yeah, sure. One second.
இது இப்போ ஸ்விம்மிங் பூல் கிட்ட நம்ம வந்துட்டோம். ஆனால் நம்ம உள்ளே போகாமல் டைரெக்டாக அந்த ஹோட்டலோட எண்டுக்கு போகலாம். அந்த சைடு இருந்த பில்டிங்ஸ் எல்லாம் வந்து ரூமு, இங்கேருந்து வில்லாஸ் இருக்குது. ஸோ இந்த ஹோட்டலுக்குள்ளே யாராவது வில்லா ப்ரைவேட்டாக வில்லாவில் ஸ்டே பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுவும் பண்ணலாம். அப்புறம் லாஸ்ட்டில் போனீங்கன்னா சைல்ட்ரன் ப்ளே ஏரியா இருக்கும், அதுவும் நம்ம பார்க்கலாம்.
இதுதான் children play area left side. இது ஒரு இங்கே ஒரு பியூட்டிஃபுல் வியூ இருக்கும். அதுக்காக தான் நான் இங்கே மேலே ஏறினேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூ நல்லாயிருக்கும். குட்டியோண்டு ரோடு போட்டு. இப்போ நம்ம ரிட்டர்ன் போகிறோம். ரிட்டர்ன் போயிட்டு அப்படியே ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே போகலாம். இந்த ஸ்விம்மிங் பூலோட என்ட்ரன்ஸு இவங்க பீச் மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு ஸ்டெப்பு மாதிரி ஏதோ இறங்குற மாதிரிலாம் பண்ணாமல் அப்படியே ஸ்லோப்பாக வச்சுருப்பாங்க. பெரியவங்க ஸ்விம்மிங் பூலு. இது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. அதுக்கப்புறம் சின்னவங்க ஸ்விம்மிங் பூல் அங்கே தனியாக மேலே இருக்கும். இது பாருங்கள், அப்படியே ஸ்லோவாக போயிட்டு சின்னதாக ஒரு அலை வர மாதிரி அப்படியே வேவ்ஸ் வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது வந்து பெரிய சின்ன பிள்ளைங்களோட ஸ்விம்மிங் பூலு. அப்படி சறுக்கிட்டு வர மாதிரி ஸ்லைடெல்லாம் வச்சுருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்விம்மிங் பூல் முடிச்சாச்சு, நம்ம வெளியே போகிறோம். அடுத்து திருப்பியும் இதே வழியில் தான் நம்ம போய் ஆகணும் ரூமுக்கு.
What do you mean? You could buy food. Do you? Yes, you do. You do what? Mind your own business.
ஹோட்டலுக்குள்ளே நான் வந்துட்டேன். இப்போது பேஸ்மெண்ட்டில் அப்படியே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்ட்டு போகிறேன்.
திருப்பியும் அதே இடம் காஃபி. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் பிரேக்ஃபாஸ்ட் லொக்கேஷன் வந்துடும். ஸோ இது வந்து அவங்க லோக்கல் ஃபுட்டு இன்ஜெரா இதுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபிர்ஃபிர். இன்றைக்கி வந்து சிக்கன் வச்சுருக்காங்க. சில நேரம் சிக்கன் ஆர் அண்டு பீஃப் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி சிக்கன் அண்டு வெஜ்ஜு வச்சுருக்காங்க. நான் வெஜ் எடுக்க மாட்டேன், ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சிக்கன். இது வந்து ஃபுல்லாக அவங்களோட லோக்கல் ஃபுட்டு கார்னர். அந்த ஃபிர்ஃபிர் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஊரில் தோசையில் கறி குழம்பு ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து வெஸ்டர்ன் ஃபுட்டு, நம்மளோட க்ரோசன்ட், அப்புறம் சீஸ், பட்டர், டோனட் இதெல்லாம் இருக்கும். இது வந்து ஃப்ரூட் கார்னர். அதுக்கப்புறம் லைவ் கிச்சன் கூட இருக்குது. பாருங்கள், நான் சாப்பிட்டு முடித்தேன், ஒரு சிட்டுக்குருவி வந்தது. அதனால் அதுக்கு சாப்பாடை வச்சுட்டு அப்படியே பக்கத்து சேரில் வந்து உட்காந்துட்டேன் நான். அது எவ்வளோ அழகாக வந்து சாப்பிடுது பாருங்கள். பறந்து போயிடுச்சு. அவ்வளோதான். நான் இப்போ என்னோடய ரூமுக்கு வந்துட்டேன். இப்போ ரைட் சைடில் நீங்கள் ரவுண்டாக தெரிகிறது வந்து அவங்களோட சயின்ஸ் மியூசியம். இது என்னோடய ரூம் வியூ. நல்லா முடிச்சுட்டு நான் ஹோட்டலை விட்டு வெளியே போகிறேன் இப்போது ஆஃபீஸ்க்காக. ஸோ இது எக்ஸிட் வியூ. நிறைய எல்லா நேஷன்ஸோட ஃப்ளாக்ஸும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Until then, bye.
Get the belt.